என்னதான் தமிழகத்துல தல அஜித் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் தல அஜித் கேட்கிற சம்பளத்தை கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனமும் தமிழகத்துல தயாராக இல்லை. நூற்றி எண்பது கோடி, நூற்றி ஐம்பது கோடி, நூற்றி இருபது கோடி எல்லாம் தல அஜித் கேட்டாலும் கூட யாரும் அந்த காசை கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அடிமட்ட விலையாக ஏஜிஎஸ் நிறுவனம் அண்மையில எண்பது கோடி ரூபாய் கேட்டா அஜித்தை வச்சு நாங்க படம் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பை விடுத்திருந்ததை நாங்க செய்திகள் ஊடாக பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு அஜித்தினுடைய நிலைமை இப்ப தமிழகத்துல இருக்குது. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் அவர்கள் இணைந்து நடிக்கின்ற ஏ கே சிக்ஸ்டி போர் என்ற அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் இதுவரைக்கும் பிக்ஸ் ஆகவே இல்லை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் தல அஜித் கேட்கிற சம்பளம் தான். அஜித் கேட்கிற சம்பளத்தை கொடுத்து எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனமும் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அந்த படத்தை எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தல அஜித்தினுடைய அண்மை கால திரைப்படங்கள் சந்தித்து வருகிற மிகப்பெரிய ஒரு தோல்விதான். விடாமுயற்சி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்து வர்றது, அல்லது தயாரிப்பு நிறுவனம் எதிர்பார்க்கின்ற அந்த காசை அவருடைய திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனாக பெறாம இருக்கிற அந்த சூழ்நிலை தான் காரணமாக இருக்கிறது. குட் பேட் அக்லி ஒரு பெரிய ஒரு வெற்றியை பெற்ற ஒரு திரைப்படமாக இருந்தாலும் கூட அது தல அஜித்தினுடைய ஃபேன்ஸை திருப்திப்படுத்திய ஒரு திரைப்படமாக இருந்ததை ஒழிய ஜெனரல் ஆடியன்ஸா இந்த திரைப்படம் திருப்திப்படுத்த இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய குறை இருக்கிறது. அப்ப இதெல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போதுதான் தல அஜித்தை வைத்து மிகப்பெரிய சம்பளத்தை கொடுத்து மிகப்பெரிய பட்ஜெட்ல ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு தயாரிப்பு நிறுவனம் தேங்கி கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இந்த சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட் நிறுவனம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இப்ப இதை வந்து ஒரு கழுகு பார்வை கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது அஜித்துக்கு நடக்கிற பிரச்சனைகளை பற்றி. அப்ப இந்த சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் சரியாக தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்ட ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இப்ப அஜித்தை வச்சு அஜித் கேட்கிற எவ்வளவு காசு என்றாலும் பரவாயில்ல, எவ்வளவு சம்பளம் என்றாலும் பரவாயில்ல, நாங்க கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இப்ப ரெட் ஜெயண்ட் நிறுவனம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அந்த நிறுவனம் இப்ப அறிவித்திருக்கிறது. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்ப ரெட் ஜெயண்ட் நிறுவனம் படம் எடுக்கிறதே இல்லையே, அவர்கள் விநியோகம் வேலை விநியோகிக்கிற வேலையை மட்டும்தானே செய்து வருகிறார்கள், படம் எடுக்கிற வேலையை அவர்கள் செய்யற இல்லையே என்று சொல்லி ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். இங்கதான் அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. இங்கதான் இந்த அஜித் கேட்கிற அந்த சம்பள பிரச்சனை, அதுக்கு பின்னால இருக்கிற அந்த பின்புலங்களை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அஜித்தை தங்களுக்கு சாதகமாக அஜித்தை பயன்படுத்திக் கொள்கின்ற அந்த அரசியல் சூழ்நிலையை இங்கதான் நாங்க பார்க்க வேண்டி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய்க்கு எதிராக அல்லது அவருக்கு ஈக்குவலாக ஒரு நபரை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி திமுகவும் சரி, ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கான முயற்சிகள் பலவற்றை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அஜித் இப்ப பெரிய அளவிலான சம்பளத்தை கேட்கிறார், தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன என்ற அந்த சூழ்நிலையை சரியாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அஜித்தை வச்சு அஜித்துக்கு எவ்வளவு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்க படம் எடுக்கிறோம்னு சொல்லி இப்ப தயாரா வந்துட்டார்கள். ஆனா உண்மை என்னன்னு சொன்னால் இப்ப ரெட் ஜெயண்ட் நிறுவனம் படம் எடுக்கிறதே இல்லை.
ஆனால் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் சார்பிலே இப்பொழுது திமுகவினுடைய கைப்பிள்ளையாக மிகப்பெரிய ஒரு பதவியை பெற்றிருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்கள் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் சார்பில் அந்த படத்தை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை அல்லது ஒரு ஒரு வெளியில தெரியாமல் உள்ளீடாக செய்கிற ஒரு வேலை திட்டத்துல கமலஹாசன் அவர்கள் இறங்குறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதாவது ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் சார்பிலே ராஜ் கமல் புரொடக்ஷன் நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்க போகிறது என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த இந்த படத்தை இயக்குகிற பொறுப்பு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு போய் சேர்க்கிறது. லோகேஷ் கனகராஜ் தான் இந்த திரைப்படத்தை அஜித்தை வச்சு செய்ய போறார் என்ற ஒரு தகவலும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, அஜித் கேட்கிற சம்பளம், அஜித் கேட்கிற சம்பளத்தை கொடுக்கறதுக்கு மறுக்கிற தயாரிப்பாளர்கள் இந்த பின்புல காரணிகளை எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டு அஜித்தை தங்களுடைய கைக்குள்ளே போட்டுக்கொண்டு அஜித் கேட்கிற சம்பளத்தை கொடுத்து அஜித்தை வச்சு படம் எடுத்துக்கொண்டு விஜய்க்கு எதிராக அஜித்தை கொம்பு சீவி விட்டு அதன் மூலமாக தங்களுடைய லாபங்களையும் தங்களுக்கான ஆதாயங்களையும் பெற்றுக்கொள்ற ஒரு வேலை திட்டத்துல ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இப்பொழுது இறங்கி இருக்கிறத நாங்க பாக்குறோம். அதற்கு கமலஹாசன் அவர்களும் ஒரு உடந்தையாக இருக்க போகிறார் என்பதும் இங்கே திட்ட தெளிவாக தெரிகிற ஒரு உண்மை. ஆகவே தளபதி விஜய்க்கு எதிரான ஒரு ஈக்குவலான ஒரு பர்சனை தமிழகத்துல உருவாக்க வேண்டும் என்றதுக்காக அஜித் அவர்கள் கேட்கிற சம்பள பிரச்சனையை ஒரு முக்கியமான காரணமா வச்சுக்கொண்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் கமலஹாசனோடு சேர்ந்து லோகேஷ் கனகராஜை வச்சுக்கொண்டு ஒரு பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி ஒன்றை இதுக்குள்ள வச்சுக்கொண்டு தங்களுடைய குளிர்காயிர நடவடிக்கையை மேற்கொள்றதுக்கு இப்ப ரெட் ஜெயண்ட் நிறுவனம் திமுக தயாராக இருக்கிறது என்பதுதான் இந்த வீடியோ பதிவின் மூலமாக சொல்ல வர விஷயமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.